வணக்கம், நான் உங்கள் அஸ்வ பிரபஞ்சம் பீதாம்பர கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, வித்தியாசமான தலைப்பில் இன்றைக்கு ஒரு ஜாதகம் விளக்கம் போட போகிறோம். அந்த அண்டமும் இந்த பிண்டமும் அட்டமாதிபதி காலில் அடங்கியது. சுகர் நாடி முறையில் ஜாதக விளக்கம். அது நாங்கள் அந்த அண்டம் இந்த பிண்டம் அப்படின்னா, அந்த அண்டம்ன்றது வளிமண்டலத்தில் கிரகங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அப்படி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அண்டத்தில் ஒரு பிண்டம் உருவாக போகுது. அது பூமியில் உதிக்க போகுது. அது எந்த மாதிரி லக்கணத்தை பிடித்து அது பிண்டம் வெளி வருதோ அதுதான் குழந்தை பிறப்பு. அது அட்டமாதிபதி காலில் அடங்குது அனைத்து கிரகமும். அந்த குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படின்றத இன்னைக்கு சுகர் நாடி முறையில் நம்ம விளக்கம் பார்க்க போகிறோம். எல்லா வளமும் செல்வமும் பொருளாதாரம் குடும்ப பின்னணி அமைப்புகள் இருந்தும் படிப்பு இல்லை, வேலை இல்லை, திருமண வாழ்க்கை இல்லை, சந்தோஷமான அமைப்பு இந்த ஜாதகருக்கு கிடைக்கல. அது ஏன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். திரையில் தெரியக்கூடிய ஜாதகத்தை பாருங்க. சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறார் இந்த ஜாதகர். லக்கண புள்ளி பூரத்தில் விழுது. கன்னியில் குரு சூரியன், துலாமில் சுக்கிரன் புதன், தனுசுல ராகு, மகரத்தில் சனி பகவான் வக்கரம், மீனத்தில் சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய் கேது, 12ஆம் இடத்தில் கடகத்தில் மாந்தி. இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகர் 33 34 வயசு வந்துடுது. பிறக்கும்போது குரு திசையில் பிறக்கிறார். ஏன்னா சந்திரன் மிருகசீரிஷம், சாரி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீனத்தில் விழுது. இந்த ஜாதகர் குரு தசை, அடுத்தது சனி தசை, இப்போ புதன் தசையில் குரு புத்தி நடப்பு போயிட்டுருக்கு. குடும்ப பின்னணியில் எல்லாமே இருந்தும் படிப்பு ஏன் இல்லை? இவருக்கு ஏன் சுபிட்சமான கரெக்டான பருவத்தில் திருமணம் இல்லை? சரி, திருமணமாக தான் இல்லை, அவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏதோ ஊதாரித்தனமாக இப்போ நாளொரு மணி பொழுதொரு வண்ணமாக வாழ்க்கை பயணங்கள் அவருக்கு கடந்துகிட்ருக்கு. அதை பார்க்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய மனவேதனையாக இருக்கும். ஏன்னா இந்த ஜாதகர் அட்டமாதிபதி காலில் விழறாரு அப்படின்றத சுகர் நாடி முறையில் வந்து நம்ம விளக்கம் தரப்போகிறோம். லக்கண புள்ளி சுக்கிரனுடைய புள்ளியில் விழுந்திருக்கு. அவர் வந்து எங்கே இருக்கிறாரு? மூன்றாம் இடத்தில், லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். லக்கணத்துக்கு அட்டமாதிபதியினுடைய கால். அப்போ லக்கண புள்ளியே வந்து அட்டமாதிபதி காலில் வந்துடுச்சு. லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவர் சூரியன் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அவர் லக்கணத்துக்கு 8ல். சரி, இப்படி தான் இருக்கே. இவருக்கு வந்து அந்த ரெண்டாம் அதிபதி சூரியன் இல்லைன்னா அந்த வீட்டு அதிபதியை நம்ம எடுத்துப்போம், புதன். அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னா சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த சுவாதி எங்கே இருக்கிறாருன்னா மூல நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. கேது வந்து செவ்வாயோட சேர்க்கப்பட்டு மிதுனத்தில் இருக்கிறார். இப்படி எதை நோக்கி போனாலும் அட்டமாதிபதி காலு தான். ஏன்னா அந்த கேது நவாம்சத்தில் எங்கே இருக்கிறாரு? துலாமில் இருக்கிறார். அப்படின்னா மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் வருது அவருக்கு, மூன்றாம் பாதத்தில் இருக்கிறார். அந்த அதிபதி செவ்வாய் புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய கால். எங்கே தேடிக்கிட்டு உள்ள யார் நின்றாங்க அவங்க நின்ற அதிபதி அப்படியே போனோம்னா அட்டமாதிபதி காலினுடைய ஒரு இடத்துல வந்து நிற்கிது. எங்கே சுற்றிக்கிட்டு போனாலும் ஒரு ஜாதகரின் லக்கண புள்ளியிலிருந்து அட்டமாதிபதி காலினுடைய தொடர்பு பெறுவதால் அந்த ஜாதகர் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு பயணப்பட்டாலும் அது கட் பண்ணிடும். அட்டமாதிபதினா அதுதானே, அதனுடைய வேலையே அதுதானே. அப்போ வந்து லக்கணம், லக்கணம் என்ற புள்ளி, சந்திரன், சந்திரன் என்ற புள்ளி அனைத்துமே சரி. இவருக்கு திருமண அமைப்பு, கல்வி தான் இல்லை, அடுத்தது திருமணம் அமைப்பு. ரெண்டாம் இடம் வந்து எட்டாம் அதிபதியினுடைய கால்ன்றதுனால தான் என்னாச்சு, படிப்பு இல்லை. ஏழாம் இடம் திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அந்த அதிபதி சனி. அந்த சனி பகவான் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் லக்கணத்துக்கு 8ல் அமர்ந்து அவர் புனர்பூசம் லக்கணத்திலிருந்து எட்டாம் அதிபதியினுடைய கால். அப்போ 2 7 அவுட்டு. 11ஆம் அதிபதி யார்? புதன். ஏற்கனவே நம்ம இரண்டாம் வீட்டினுடைய அதிபதியினுடைய வரிசையை உள்ளே பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணிட்டார்? அட்டமாதிபதி காலில் வந்துட்டார். அப்போ இவருக்கு எதை நோக்கி போனாலும் அது எங்கே போய் முடியுதுன்னா அட்டமாதிபதியினுடைய காலில் போய் முடியுது. ஒரு ஜாதகர் லக்கணம் லக்கண புள்ளி லக்கணாதிபதி, சந்திரன் நின்ற புள்ளி, இல்லை அந்த வீட்டு அதிபதி யாராவது ஆட்சி உச்சம் நட்பு கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் ஏதோ ஒரு பிடிப்பில் வாழ்க்கை வாழ்ந்து அவர் வந்து சுபிட்சமாக வாழ்வார். இப்போ எதை எடுத்தாலும் இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன், இவருடைய தன்மை எப்படி இருக்கும்? இப்போ தொழில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்க்கணும். சனி பகவான் வந்து சந்திரனுடைய சந்திரன் மிருகசீர்ஷ புனர்பூசத்திலே இருக்கார். அப்போ வந்து அடுத்தது 10ஆம் வீடை போய் பார்த்தோம்னா சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் வீடு வந்து ரிஷபம் வரும். ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் விசாக நட்சத்திரத்தில் துலாமில் இருக்கார். லக்னத்திலேருந்து அட்டமாதிபதியினுடைய குருவினுடைய சாரத்தில். அப்போ தொழில், ஒரு ஜாதகர் கர்மம் என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதினு சொல்லுவாங்க அந்த 10ஆம் வீட்டை. அந்த வீட்டினுடைய நின்ற நட்சத்திரம் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வந்து 10ஆம் வீடு வந்து ரிஷபம். ரிஷபத்தினுடைய உச்சம் பெறது வந்து ரோகிணி. ரோகிணி வந்து அட்டமாதிபதி காலு. அவ்வளோதான். முழுவதும் ஒரு ஜாதகரை முடக்கி போட்டு விட்டது. எப்படிலாம் வந்து போடணுமோ அப்படிலாம் போடுது. எப்படி வந்து மிக துல்லியமாக எடுத்து சொல்லுது பாருங்க. அவரை வந்து இவங்க இயல்பான வாழ்க்கைக்கு வாழ்ந்தால் கூட இந்த ஜாதகர் பிரச்சனைகள் தானாக தேடிக்கொண்டு வரும். ஏன்னா எல்லா கிரகமும் எங்கே தேடி போகுது? அட்டமாதிபதியினுடைய காலில் போகுது. அதனால தான் அந்த தலைப்பு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த அண்டமும் இந்த பிண்டமும், நான் எப்பொழுதுமே பிரபஞ்சத்தினுடைய சிந்தனையிலே இருப்பேன். அது எப்படி வந்து இது இந்த உலகத்தோட மிங்கிள் பண்ணுவது அப்படின்னு. அதுதான் அண்டத்தில் வானியலில் வந்து கிரகங்கள் வந்து அது பயணம் பண்ணிகிட்டே போகுது. அதை பிண்டம் தேர்ந்தெடுக்கும் போது அட்டமாதிபதி காலில் தேர்ந்தெடுத்து பிண்டம் வெளியே வந்து குழந்தை பிறந்து அந்த குழந்தை படும் அவஸ்தைகளை உங்களுக்கு படம் போட்டு விளக்கி அதி அற்புதமாக சுகர் நாடியில் வந்து சொல்கிறோம். இதில் அவங்க அப்பா அம்மா வந்து எப்போ திருமணமாகும், எப்போ திருமணமாகும் அப்படின்னு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. சப்போஸ் அப்படியே திருமணத்தை பண்ணி வைக்கிறதுன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு தசா புத்தி ஏதோ ஒரு இதில் வந்து பண்ணி வச்சிடுறது. அடுத்த 6 மாதம் 3 மாதம் ஒரு வருடத்துக்குள்ளே பிரச்சனைகளை செய்து பிரச்சனைகளை உண்டு பண்ணி பிரித்து வச்சிரும். ஏன்னா எதை நோக்கி சென்றாலும் அட்டமாதிபதியினுடைய காலில் இருப்பதால் 6, 12ன்னா கூட தூர தேசம் திருத்தும், வெளியே திருத்தும், ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டுடும். ஆனால் அட்டமாதிபதினா பிரித்து வச்சிரும் அப்படியே.
இந்த ஜாதகம் உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இது மற்ற முறையில் வந்து பார்க்கும்பொழுது, இந்த முறையில் பார்க்கும்போது மிக எளிமையாக ஏன் இந்த குழந்தைகள் வந்து இப்படிலாம் அவஸ்தைப்படுறாங்க அப்படின்றத தெள்ள தெளிவான முறையில் எடுத்து சொல்கிறதுக்கு சுகர் நாடி வந்து மிக எளிமையான முறையாக இருக்குது. இந்த முறையை வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காரு விஜயன் ஐயா அவர்கள், குரு அவர்கள். அவர்களுக்கு பல கோடி நன்றியை இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த சுகர் நாடி மெத்தடில் எளிமையாக பலனை சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஐயா அடிக்கடி அவர் சொல்லிகிட்டே இருப்பார் குரு. எனக்கு ஒவ்வொரு ஜாதகத்தை எடுத்து அதனுடைய ஆய்வுகள் செய்யும் பொழுதும் சில ஜாதகங்கள் இப்போ வரும்பொழுது அந்த ஒன்றும் இல்லை, ஒரு நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த அம்மணி வந்து மனவேதனையில் வந்து துடிக்கிறாங்க. எனக்கு 55 வயசாயிடுச்சு, இப்போ என்ன பண்ண முடியும், இவ்வளவு தெளிவாக விளக்கமாக தரீங்க இந்த பலனை, எப்படிலாம் கடந்து வந்திருக்கணும் அதை பூரா அப்படியே வந்து என்னுடைய ஜாதகத்தில் வந்து பிரதிபலித்து காமிக்குது. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. கிரகங்களை மாற்றி அமைக்க முடியாது, பரிகாரங்கள் செய்து பலனை பெறவே முடியாது. இப்போ இந்த ஜாதகர், இப்போ நம்ம திரையில போட்டு விளக்குற இந்த ஜாதகர் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார். 2 வருஷத்துக்கு ஒரு முறை, 3 வருஷத்துக்கு ஒரு முறை, 1 வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, சண்டை. அதை உற்று நோக்கி கேட்கும்போது நான் எதுவும் பண்ணலை, என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய சகோதரர்களோ, என்னுடைய பங்காளிகளோ, என்னுடைய நண்பர்களோ, எங்கள் ஊரில் வசிக்கக்கூடிய நபர்களோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நம்ம போகும்போது நாம் வந்து அதில் ஆட் பண்ணிடுறோம், அந்த துன்பத்திற்கு ஆளாயிடுறோம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனைகள், பஞ்சாயத்து இதெல்லாம் வருது. ஏன் இதெல்லாம் வருது அப்படின்றத நம்ம இந்த ஜாதகத்தை லக்கண புள்ளி எவ்வளவு அதி அற்புதமாக எடுத்து சொல்லுது பாருங்க ஒருவருடைய ஜாதகத்தில். அதான் சுகர் நாடி எந்த கிரகம் எங்கு நிற்கின்றது, யாருடைய காலில் நிற்கின்றது, அவர் நின்ற கால் எப்படி, அவர் நின்ற கால் எப்படி, லக்கணத்துக்கு எப்படி அப்படின்றத பார்க்கும் பொழுது அப்படியே கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும் அவருடைய பலன்கள். இப்போ இவருக்கு என்ன சொல்ல முடியும்? இவருடைய வாழ்க்கையில அட்டமாதிபதினா எதை எடுக்கணும்? அப்போ மறைந்து வாழ்தல். அவருடைய பூர்வீகத்தில் 5ஆம் இடம், இவருக்கு லக்கணத்துக்கு 5ஆம் இடம் தான் பூர்வீகம். பூர்வீகத்தில் யார் இருக்காங்க? ராகு இருக்காரு. ராகு நின்ற நட்சத்திர அதிபதி யார் பாருங்க, ராகு எங்க இருக்கிறாரு?
5ல் இருக்கிறாரு, மூலத்தில் இருக்கார், கேதுவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ கேது எங்கே இருக்கிறாரு? மிதுன வீட்டில் இருக்காரு. அந்த கேது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறார். இது போல் பல விஷயங்கள் இவருக்கு வந்து அந்த பூர்வீகத்திலே இருக்கவே முடியாது. எதை தொட்டாலும் அட்டமாதிபதி காலில் இருக்கிறதுனால இவர் உண்டு இவர் வேலை உண்டுன்னு இருந்தாலும் இவர்களை பிரச்சனைகளை வந்து தாங்கி கொண்டு போகும். இவர் தன்னுடைய தொழில் எப்படி எடுக்கணும்னா, பிரச்சனையான இருக்கக்கூடிய தொழில் செய்கிற இடத்துல இவர் தொழிலை தேர்ந்தெடுக்கணும். எப்பொழுதுமே போராட்டம் சிக்கலை சந்திக்கக்கூடிய இடம் எதுனா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, மருத்துவமனை, சட்டத்துறைகள், இதுதான் வந்து பிரச்சனைகளாக இருக்கும். அந்த பிரச்சனையாக இருக்கிற இடத்துல இவர் ஏதாவது ஒரு இடத்துல தொழிலையோ உத்தியோகத்தையோ ஒரு அமைச்சுக்கணும். இவர் அப்படியே போனாலும் சில நாளில் சில தொழில், ஏதோ ஒரு தொழில் கௌரவமான தொழிலுக்கு இவர் போனார்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுன்னா அப்படியே செவுத்துல அடித்த பந்து மாதிரி வீட்டுக்கு வந்துடுவார். இந்த மாதிரி ஜாதகங்கள் பிரச்சனை உள்ள ஜாதகரை தர்மத்துக்கு புறம்பான பிரச்சனையில் இருக்கிறவங்களை திருமணம் பண்ணுறது, மதம் மாறிய திருமணம் பண்ணுறது. ஏன்னா இந்த ஜாதகரை பார்த்தாலோ இவரை பற்றி பேசினாலோ பிரச்சனையான ஒரு இவர் அப்படின்றதான் பேசணும். அப்போ அவர் எப்படிப்பட்ட திருமணத்தை பண்ணால் பேசணும், அவரை பற்றி எப்படி பேசுவாங்க? ஒன்று மதம் மாதிரி திருமணம் பண்ணணும், இல்லை ஜாதி மாதிரி, இல்லை குலம் மாறி, இல்லை கோத்திரங்கள் மாறி, இல்லை வயது மூத்த, இல்லைன்னா பிரச்சனை இரண்டு தார அமைப்புகள், குடும்பத்தை ஏற்கனவே பிரிஞ்சு இருக்கிறவங்க, கணவனை பிரிஞ்சு இருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்தால் அந்த நபரோடு இவர் வாழ்க்கை பயணங்கள் இணையும் பொழுது இவருடைய வாழ்க்கை அப்படியே போயிடும். இதுதான் வந்து சொல்யூஷன் கிடையாது. அதை செஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் வாழ்க்கை இந்த பிறப்பில் பிறந்துட்டோம், அதுக்காக எல்லாத்தையும் வந்து பட்டமரம் மாதிரி நிற்க முடியாது இல்லை. எப்பொழுதுமே பிரச்சனைகளை அதிகமாக கொண்ட ஒரு ஜாதகருக்கு நாம் சொன்ன பிரச்சனைகளை அது தானாக வரும், இல்லைனாலும் இதை வந்து இந்த மாதிரி அமைச்சுக்குங்கன்னு நம்ம சொல்லுவோம், அவ்வளோதான். இப்போ நாம் இந்த பரிகாரம்ன்றது இது கிடையாது, ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு இந்த மாதிரி சொன்னோம்னு வச்சுங்களேன். இப்போ நல்லா இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாருன்னா அது செவுத்துல அடித்த பந்து மாதிரி அம்மா வீட்டுக்கு ஓடிடும். அதே பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் காலத்துக்கு நல்லா இருப்பார், சந்தோஷமாக இருப்பார், இந்த இம்மை மறுமை இன்ப வாழ்க்கையை வாழ்வார்ன்றதை தான் இந்த தாற்பயம் இதை சொல்கிறது. இல்லைன்னா இதை கூட வந்து நம்ம சொல்கிறது இல்லை. அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த ஜாதகருக்கு அமையும்ன்றதை வந்து நம்ம சொல்லிடுவோம். அனைத்து கிரகமும் அட்டமாதிபதியினுடைய காலில் இருப்பதால் அண்டமும் இந்த பிண்டமும் அட்டமாதிபதி காலில் அடங்குகின்றதுன்றதை சுகர்நாடி முறையில் ஜாதகம் விளக்கியிருக்க.
போதுமான அறையில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நினைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.